ஸ்ரீதேவி ஜக்கம்மா மாரியத்தா போற்றி. நான் உங்கள் அருள்வாக்கு ஜக்கம்மா பேசுகிறேன். வணங்க வேண்டிய தெய்வத்தை பற்றி ஒரு ரகசிய குறிப்பு. அதாவது எல்லாரும் குல தெய்வத்தை தான் வணங்குறீங்க. சில பேர் வந்து ஊரை விட்டு ஊரை வந்து பஞ்சம் பழைக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஊரில் தங்கி வேலை பார்த்து வராங்க. அவங்களுக்கான குறிப்பும் இது. பொதுவாக இருக்கிறவங்களுக்கான குறிப்பும் இது. அதாவது இருக்கக்கூடிய ஊரில் எல்லைப்பிடாரி அப்படின்னு ஊர் தேவதை இருப்பாங்க. ஊர் கிராம தேவதை வேறு, எல்லைப்பிடாரி வேறு, ஊர் காவக்கார தெய்வம் வேறு. உங்களுக்கு ஏதோன்னு எதிர்வினை வருதுன்னா உங்கள் ஊர் எல்லை தெய்வத்தை மீறி உங்ககிட்ட வராது. முன்கூட்டி உங்களோட கோரிக்கையாகப்பட்டது, அம்மா தாயே நான் உன் எல்லைக்கு வந்துட்டேன், இந்த எல்லையில் நீ தான் என்னை காக்கணும்னு சொல்லிட்டு சிறு கனியை அந்த ஆலய வாசலில் அமாவாசையோ பௌர்ணமியோ இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாளுலேயோ ஆகாரமாக ஒரு கனியை ரெண்டாக அறுத்து இரு பக்கம் மாறி போட்டு அந்த தேவதையை வணங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் வெற்றியாகும். அதே போல் உங்களுக்கு வைக்கக்கூடிய வினையுமே அந்த எல்லை தேவதை அனுமதி இல்லாமல் உங்களுக்கு வைக்க முடியாது. நான் எல்லை பிடாரி எங்கே இருக்குது, ஊர் கிராம தேவதை எங்கே இருக்குது, நான் எப்படி தேடுவேன், எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா ஊருங்கள்லேயும் குளத்தங்கரை ஆத்தங்கரை உட்காந்துருக்கும் எல்லை பிடாரி. பிடாரின்னு சொல்ல போயாச்சுன்னா செல்லியம்மா, பொன்னியம்மா, அதுக்கப்புறம் சீமாத்தம்மா, இந்த மாதிரி பிடாரிகள் பேராக இருக்கும். சீமான், செல்வ சீமான் அப்படின்ற ஒரு பேர். கோவக்கார தேவதைகள், கோவக்கார தேவதைகள் தான் எல்லையில் உட்காந்துருக்கும். சாந்த தெய்வம், கிராம தேவதை. சாந்த தெய்வம்னா கங்கை அம்மா, மாரியம்மா, அந்த மாதிரி சில சாந்த தெய்வங்கள் வந்து ஊர் கிராம தேவியாக உட்காந்துருப்பாங்க. அதனால் ஊர் கிராம தேவதை வேறு, எல்லை பிடாரி வேறு. இந்த எல்லை தெய்வங்களை வணங்கி வந்தாலே சாஷ்டானமான சில பிரச்சனைகள்லாம் சரியாகி போயிடும். இதை முறையாக செய்து பயன்பாடு அடைஞ்சுக்கோங்க. சிவாய நம.